பணம் இருந்தும் அதை வச்சு என்னால எதுவும் பண்ண முடியல, ஏதோ ஒரு வியாதி படுத்துது, உடம்பு முடியாம போகுது வீட்டுல உள்ளவங்களுக்கு, மொத்தமாவே அந்த வீட்டோட சூழ்நிலை சரியில்லை அப்படின்றவங்களுக்கு அந்த வீட்டுல எந்த திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்னு?
நிச்சயமாங்க. பெரும்பாலும் இந்த விரக்தி, வேதனை, மன அழுத்தம், பயம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது ஒரு வீட்டுக்குள்ள அப்படின்னா விட கீழே உள்ளவங்க கூட நல்லா இருக்காங்க, குழந்தைங்களோட அன்பா இருக்காங்க, நல்லா அதாவது பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றாங்க, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் நமக்கும் எல்லாம் அவங்கள விட நம்மக்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருந்தால் கூட நமக்கு மட்டும் இது கிடைக்கலையே, என்ன இது நம்மளோட விதியா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இன்னைக்கு நிறைய பேர். அது எதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வரும்பொழுது அங்கே டிகிரி வைஸ் எது சரியா இருக்குது, எந்த இடத்துல எனர்ஜி நல்லா இருக்குது அப்படிங்கிறத பிராணிக் ஹீலரான என்னால் உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்க முடியும். அதை நம்ம செக் பண்ணி அந்த இடத்துல ஒரு 5000 10,000க்குள்ளே கரெக்ஷன் உங்கள் வீட்டுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு கொடுக்கல. கரெக்ஷன் பண்ணிட்டு அந்த இடத்துல குறிப்பிட்ட திசையில் நீங்கள் தலை வைத்து தூங்கும் பொழுதும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், நீங்க வாஸ்து ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் நம்ம மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்போ ஒரு வீட்டுல ஏர்னிங் மெம்பர்ஸ் 2 பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்க, பண வரவு இருக்கு. இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, நிம்மதியான மனநிலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய எத்தனையோ வீடுகள் இருக்கதான் இருக்கு. பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? அப்படி இல்லை. பணம் இருக்கு, பணம் இருந்தும் அதை வச்சு என்னால எதுவும் பண்ண முடியல, ஏதோ ஒரு வியாதி படுத்துது, உடம்பு முடியாம போகுது வீட்டுல உள்ளவங்களுக்கு, மொத்தமாவே அந்த வீட்டோட சூழ்நிலை சரியில்லை அப்படின்றவங்களுக்கு அந்த வீட்டுல எந்த திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்க. பெரும்பாலும் இந்த விரக்தி, வேதனை, மன அழுத்தம், பயம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது ஒரு வீட்டுக்குள்ள அப்படின்னாலே வடமேற்கு தான். இந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி பணம், அதாவது ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருப்பாங்க. அது வந்து குறிப்பு இப்போ 30ஆம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடுது. ஒரு கணவன் மனைவி 2 பேர்த்துக்கும் வரட்டும், இல்லை ஒருத்தர் ஃபிக்ஸட் இன்கம், அவங்களுக்கு இந்த இன்கம் வந்து இன்னும் அவங்களோட ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஃபிக்ஸட் அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டை வாங்கி அவங்க வீட்டுக்கு உண்டான உணவுக்கு உண்டானது, அவங்க ஒரு கார் வச்சுருக்காங்கன்னா அந்த காருக்கு உண்டான இஎம்ஐ கடன் எல்லாமே ஓகே, நார்மலாக போயிட்டுருக்கு. பெரிய அளவில் சேமிப்பும் இல்லை, கடனும் இல்லை இப்படின்னு இருக்கும். ஆனால் அங்கே உங்களுக்கு வந்து பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் பற்றுதல் இல்லாத இருப்பாங்க. ஒரு பூஜை ரூம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க. பூ கூட 10 நாளைக்கு முன்னாடி போட்டதாக இருக்கும். அது போலவே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளைங்க ஒரு அதாவது யாரோ மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை ஏதாவது தொட்டு தொடங்கி ஒரு பூஜை பண்ணால் கூட அன்னைக்கு பெரிய சண்டை வரும். அதே மாதிரி அவங்க எது நினைக்கிறத எதுவுமே நடக்காது. அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், எங்கேயோ ஒரு லாக் இருக்குது, என்னை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி ஒருத்தர் சில கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருக்க, சாரி கவர்மெண்ட் ஆஃபீஸருங்களாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கவர்மெண்ட்லேயே ஒரு வீடு கொடுத்துருவாங்க. இந்த வீடுக்கும் ரெண்டட் தான், அது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும், அவங்க எத்தனை வருஷத்துக்கு வேணாம். ஆனால் அதில் கூட சில பேர் ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்க முடியாது. அந்த வீடு அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து வீடு அதிகமாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. என்ன ஒரு இடத்துலயே இருக்க முடியாது அவங்களால. எந்த விஷயத்துலையுமே பரபரப்பாக இருப்பாங்க. அவங்க நினைக்கிறத எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ தான் அவங்க நினைப்பாங்க, நம்மளை விட கீழே உள்ளவங்க கூட நல்லா இருக்காங்க, குழந்தைங்களோட அன்பாக இருக்காங்க, நல்லா அதாவது பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றாங்க, எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் நமக்கும் எல்லாம் அவங்கள விட நம்மக்கிட்ட நிறைய பொருளாதாரம் இருந்தால் கூட நமக்கு மட்டும் இது கிடைக்கலையே, என்ன இது நம்மளோட விதியா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டிருந்தால்தான் இந்த மாதிரி ஒரு விரக்தியில் இருக்காங்க.
இப்ப பொதுவா நீங்க வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தா இந்த மாதிரி விரக்திகள் வரும் அப்படின்னு சொல்றீங்க. சில பேர் வந்து பிளாட் சிஸ்டம்ல இருப்பாங்க. இண்டிவிஜுவல் ஹவுஸா இருந்தாலும் அந்த வடமேற்கு திசையை மாத்தணும் அப்படின்னா அவங்களால இடிச்சு உடைக்க முடியாத சூழல் இருக்கலாம். அப்படி உள்ளவங்க என்ன பண்ணி இதை சரி பண்ணலாம்?
அதான்மா நம்ம வந்து எல்லாம் அது இண்டிவிஜுவல் புதுசாக கட்டின வீடாக இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எக்ஸலண்ட்டாக நம்ம ரிசல்ட் எடுத்து கொடுக்கக்கூடியது தான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட். அதாவது ஒரு வீடு வந்து வடமேற்கு கட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை தனி வீடாக இருக்கட்டும், அது மாதிரி கட்டாக இருக்கும் வடமேற்கு. அல்லது வடமேற்கில் டாய்லெட் போடுறேன்னு சொல்லி போட்டு லோ ரூஃப் இறக்கி வச்சுருப்பாங்க. அங்கெல்லாம் கடன்கள், பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இருக்கும். அது போலவே அந்த இடத்துல வந்து வடமேற்கில் வந்து செப்டிக் டேங்க் வந்து வீட்டுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் தவறான இடத்துல போட்டிருப்பாங்க. அதுவும் அந்த இடத்துல குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு நிறைய இடத்துல வந்து செப்டிக் டேங்கை மாற்றி இந்த ஒரு இடத்துல 6 குழந்தைங்க பிறந்திருக்குங்கம்மா.
ஓ.
செப்டிக் டேங்க்கு தவறாக போட்டிருக்காங்க. அந்த குறிப்பு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிபுத்திசாலிங்க, வடமேற்கு வடக்குல போடுங்கன்னா வடமேற்கு மேற்குல கொண்டு போய் போட்டு வச்சுருப்பாங்க. எங்கள் இன்ஜினியர் சொன்னாங்க, எங்கள் மேசன் சொன்னாங்க, இது இப்போவுமே இதை தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து என்னதான் வாஸ்து பார்த்து ஒரு வீட்டுக்கு ஒரு சைட்டுக்கு பிளான் கொடுத்தீங்கன்னா கூட அதுக்கு 1008 கேள்வி வரும். எங்கள் இன்ஜினியர் இப்படி சொல்கிறாரு, இன்ஜினியருக்கு வாஸ்து தெரியாதுங்கம்மா, நாங்கள் சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் மேற்கு பார்த்த மனையாக இருந்தால் சில வீடுகள் என்ன தவறு பண்ணுறாங்களா, மேற்குலேருந்து மேற்கு உச்சத்தில் உள்ளே வருவாங்க, வந்துட்டு திரும்ப வந்து இப்படி திரும்புவாங்க. அதாவது வடமேற்கு வடக்கில் என்ட்ரி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து அவங்களோட கான்செப்ட் என்னென்னா, எங்கள் வீட்டோட வாசல் வந்து எங்களுக்கு வந்து வடக்கு உச்சத்தில் தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. இதுவும் பெரிய பாதிப்பை கொடுக்குது. இது மாதிரி நிறைய ஆய்வுகள் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதில் குறிப்பாக அதிகமாக அதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிறது வடமேற்கில் டாய்லெட் போடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்ததுனால வடமேற்குல டாய்லெட்டை போட்டு அந்த இடத்துல லோ ரூஃப் கொடுத்துருப்பாங்க, அல்லது இந்தியன் டாய்லெட் போடுறோன்னு அந்த இடத்துல கொஞ்சம் ஹைட் பண்ணி அந்த இடத்துல டாய்லெட் போட்டிருப்பாங்க. இதுவும் அந்த இடத்துல வந்து பிரச்சனையை கொடுக்கும். அது இல்லாமல் கேண்டிலிவர் படிக்கட்டு போடுறேன்னு சொல்லிட்டு வடமேற்கில் ஒரு படிக்கட்டை போட்டு அந்த படிக்கடியில் ஒரு டாய்லெட்டை போட்டு அங்கே இருக்கவங்களுக்குலாம் மூட்டு வலி நிச்சயமாக இருக்கும். கால் எரிச்சல், மூட்டு வலி, வெரிகோஸ் வெயின், இந்த மாதிரி கால் வலி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட கால் வலி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி வடமேற்கு பிரச்சனை இருந்ததுன்னா. அது மேலே வடமேற்கு வடக்கு தெருக்குத்தும் பெரிய அளவுக்கு வந்து இழப்புகளையும் உயிரிழப்புகளையும் பொருளாதார இழப்பையும் வழக்குகளையும் கொடுக்குது இந்த வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலுமே இப்போ ஒரு வீடு வாங்கிட்டோம், இப்போ தான் கட்டி ஒரு 3 மாதங்கள் ஆகுது அந்த வீட்டுக்கு குடி வந்து, வாஸ்துல இப்போ நம்ம சொல்கிறத வச்சு இந்த தவறுகள் இருக்குங்கிற புரிதல் வந்துருச்சு. அந்த வீட்டில் இருக்க அந்த அம்மாவுக்கோ அந்த ஐயாவுக்கோ யாருக்கோ ஒருத்தர் அந்த தெளிவு வந்துருச்சு. இந்த நம்ம வீட்டுக்கு நமக்கு வந்து நல்லா தான் இருந்தோம் வேறு வீட்டில் இருந்தபோது, இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. அப்போ இந்த மாதிரி யூடியூப்லலாம் சொல்கிறாங்களே இந்த திசை பாதிக்கப்பட்டால் இது நடக்குதுன்னா அப்போ கரெக்டு தான். ஆனால் இப்போ இடிக்க முடியாதே, புது வீடு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. புலம்புனீங்க அப்படின்னா உங்களால் வாஸ்துவை சரி பண்ண முடியாது. அந்த வீட்டுக்கு வந்த அன்னையிலேருந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி சரி இல்லை, ஒரு வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்திருந்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும் இல்லைங்களா? அந்த நினைத்து அந்த வீட்டுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ தூரம் அந்த வீட்டுக்கு thanks பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். அதாவது ஒரு வாஸ்து நிபுணரை வர வச்சு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் வீட்டை சரி பண்ணி இடிக்கிற உடைக்கிற வேலையெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். இடிக்கணும் உடைக்கணும் என்னைக்கு இருந்தாலும். ஆனால் இப்போ வாஸ்து பார்க்குறவங்க எல்லாருமே 90% வந்து வாஸ்துவை கரெக்ட் பண்ணுறது இல்லை. அங்கே தான் நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிற இந்த அற்புதமான விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய சப்ஜெக்டை உள்ளே கொண்டு வரோம். வீட்டுக்குள்ள வீடு ஒரு கான்செப்டில் உங்கள் வீட்டுக்குள்ளே நல்ல எனர்ஜி, நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய, நல்ல வந்து ஆற்றல் இருக்கக்கூடிய, ஒரு வைப் இருக்கக்கூடிய ஒரு இடத்த, ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி, அது உங்கள் வீட்டு ஹாலாக கூட இருக்கலாம். அது எதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே வரும்பொழுது அங்கே டிகிரி வைஸ் எது சரியாக இருக்குது, எந்த இடத்துல எனர்ஜி நல்லா இருக்குது அப்படிங்கிறத பிராணிக் ஹீலரான என்னால் உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்க முடியும். அதை நம்ம செக் பண்ணி அந்த இடத்துல ஒரு 5000 10,000க்குள்ளே கரெக்ஷன் உங்கள் வீட்டுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு கொடுக்கல. கரெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல குறிப்பிட்ட திசையில் நீங்கள் தலை வைத்து தூங்கும் பொழுதும் உங்களுக்கு உண்டான சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மலர் மருந்துகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போதும், சில செடிகளை வீட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்து வைக்கும் பொழுதும் நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அதனால வாஸ்து அப்படிங்கிறது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் வாஸ்து இடிக்கணும், உடைக்கணும், வடகிழக்குல படி போட்டுட்டேன், வடமேற்குல உள்மூளை படிக்கட்டு போட்டுட்டேன், தென்கிழக்கு எங்களுக்கு தப்பாக இருக்குது, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலுமே, மேற்கும் தெற்கும் எங்கள் வீட்டுக்கு பள்ளமாக இருக்குது, இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு வாஸ்து பிரச்சனை இருந்தாலுமே இருப்பியல்ல உடனடி தீர்வு. ஒரு ஐசியூவில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி இம்மீடியட்டாக உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இந்த மாதிரி வாஸ்து கரெக்ஷனை பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுத்துக்கிட்டு பிறகு என்னென்ன வாஸ்து குறைகள் இருக்கோ ஒவ்வொன்றா இடித்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அடுத்த வம்சத்துக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வாய்ப்புகளை உள்ளடக்கியது சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன். ஒவ்வொரு நாளும் நான் இவ்வளோ வந்து முன்னே நீங்கள் என்ன யூடியூப் சேனலில் இதே நம்ம சேனலில் பார்த்ததுக்கும் இன்றைக்கி என்ன பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களோட மனசில் நம்பிக்கையும் அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் என்ன இன்னைக்கு இவ்வளோ உற்சாகமாக பேச வைக்குது. அதனால நீங்களும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை வாழ்கிறோம், ஒரு முறை உங்கள் வீட்டோட இருப்பியலை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, நிம்மதியான வாழ்க்கை, அழகாக நிம்மதியாக இருக்கலாம். நற்பவி. நன்றி.
சிறப்பு மேம். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் உடனே இடிக்கிறதுக்கு பைசா இல்லையேன்னு யோசிப்பாங்க. அதற்கு உங்களுடைய இந்த கான்செப்ட் வீட்டுக்குள்ள வீடு அப்படின்ற கான்செப்ட் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஏன்னா இமீடியட் ரிசல்ட் பின்னாடி கூட நம்ம இடிச்சு தேவைக்கேற்ற மாதிரி மாத்திக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் காலதாமதம் ஆகும். உடைக்கிறதும் ஒரு கஷ்டம். வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கணும், அதுக்கு பணம் வேணும். கடனில் தான் நம்மளே வாஸ்து பார்க்க கூப்பிட்றாங்க. அவங்கள போயிட்டு உடனே நீங்கள் செய்யுங்கன்னா இன்றைக்கெல்லாம் உடச்சி, அதாவது கட்டுறதுக்கு ஒரு செலவு, உடச்சி கட்டுறதுக்கு ரெண்டு செலவு. ஏன்னா உடைக்கணும், உடைச்சதை கிளியர் பண்ணணும், புதுசாக கட்டணும். அதே மாதிரி கட்டடம் அப்படிங்கிறது கெடுகெடுகெடுன்னு கட்டி வந்துடுவாங்க, நிறைய ஆட்கள் இருவாங்க. இது கரெக்ஷன் அப்படின்னாவே ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க. வந்து 2 நாள் செய்வாங்க, 2 நாள் போட்டு வச்சிருங்க. பல விஷயங்களை நம்ம வந்து பார்க்குறோம். அதனால வந்து இது வந்து எளிமையாக உங்களுக்கு ஒரு திருமணம் ஆகலையா, வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டை ரெடி பண்ணிக்கங்க. ஒரு நம்பர் எழுதுங்க, ஒரு சுவிட்ச் எழுதுங்க, ஒரு பன்னீர் மரத்தை உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வாங்கி வைங்க. மேற்கு தெற்கில் வாங்கி வச்சு தண்ணி ஊற்றுங்க. 30 நாளில் கல்யாணம். எத்தனை கல்யாணங்கள், எத்தனை திருமணம் நடந்துட்டுருக்கு. ஒரு குழந்தை இல்லையா, வீட்டோட வடமேற்கு செப்டிக் டேங்கை செக் பண்ணலாம். செப்டிக் டேங்க் ஒன்றை மட்டும் பழசை கிளியர் பண்ணிட்டு மண் போட்டு மூடிட்டு நான் சொல்லக்கூடிய இடத்துல செப்டிக் டேங்கை போட்டுருங்க. அது வெட்டிட்டு கட்டிட்டுலாம் கூட இருக்கணும். குழி எடுத்து ரெடிமேடாக இருக்குது பிளாஸ்டிக்கில் தூக்கி உள்ளே போட்டு, இல்லைன்னா பயோ செப்டிக் டேங்க் போட்டு குழந்தை கிடச்சிரும். அழகாக ரிசல்ட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ட்வின்ஸ் எல்லாம் பிறந்திருக்கு இந்த ஆண்டில். அதே மாதிரி தான் இப்போ பொருளாதாரத்தில் நம்ம வந்து வடகிழக்கு படி வந்துருச்சா பிரச்சனை. வடகிழக்கு படிங்கிறதெல்லாம் தலையில் அடிபடும். அதாவது நிறைய விஷயங்களுக்கு வந்து அது வந்து மைனஸான ஒரு விஷயம். மொத்தத்தையும் சொத்து மொத்தத்தையும் கொண்டு போய் முடக்கிறோம், வருமானமே வராது, கடன்கள் அதிகமாகும், பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வடகிழக்கு வடமேற்கு படி கொடுக்கும். அப்போ அந்த படியை வந்து இப்போ தான் புதுசாக கட்டின வீடாக இருக்கும், இல்லை பழசாகவே இருந்தால் கூட உடனே கம்பேர் பண்ணுவாங்க, அவங்க நல்லா தானே இருக்காங்க, இவங்க நல்லா தான், இந்த மாதிரி சாக்கு போக்கு சொல்லி தன்னைத்தானே தாழ்த்திக்குவாங்க. அப்போ இருக்கட்டும், படி இருக்கட்டும், உங்களுக்கு அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வீடு ஒரு கான்செப்டு. அந்த இந்த இந்த எனர்ஜி, இந்த வாஸ்து பாதிப்பால் உங்கள் வாழ்க்கையை பாதிச்சிட்டு இருக்க இந்த எனர்ஜியை, இந்த ஆற்றலை அப்படியே கட் பண்ணுறோம். கட் பண்ணி அப்படியே தூக்கி போட்டுட்டு ஏன்னா இந்த தூங்கும் போது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது. திருப்பதி கௌரு ரெட்டி தான் இதை வந்து, இது ஒரு சயின்ஸாக அவர் தான் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அவரோட மாணவர் வந்து என்னோட குருநாதர் வளையாபதி ஐயா, அவர்கிட்ட இருந்து இப்போ நான் கற்றுக்கிட்டேன். இதை வந்து நான் இன்னைக்கு வந்து ரிசர்ச்சாக எடுத்து பண்ணும்போது அவங்க சொல்கிறது அத்தனையும் உண்மை. அது வந்து அந்த இடத்துல தூங்கும்போது, ஏன்னா இந்த வாஸ்து அதாவது கிரகங்கள் கட்டங்கள் அப்படின்னா இந்தந்த காலகட்டங்களில் பொதுவாக இந்த கிரகங்கள் மாறும் பொழுது இந்த பலன் நடக்கும், இந்தந்த இடத்துல இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இந்த பலன் நடக்குங்கிறது ஜோதிடத்தில் கணித முறையில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதம்னு சொல்கிறாங்க. அந்த பூதத்தை வெளியேற்றும் போது வாஸ்து நிபுணரையே காலி பண்ணிடுது இந்த பூதம். இருக்கட்டும், அது பூதமோ தெய்வமோ ஏதோ ஒன்று இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து அழகாக ரிசல்ட் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து 16 பிரிவுகளாக 360 டிகிரிக்குள்ளே சயின்டிஃபிக்காக இந்த வீட்டை அமைத்து அந்த இடத்துல வந்து இடிக்கிற உடைக்கிற வேலையெல்லாம் அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன விஷயத்தில் பெரிய மைனஸாக இருக்குங்களோ அதுலேருந்து வெளியில் வாங்க அப்படிங்கிற விஷயத்த முன்னோக்கி கொண்டு வரும் பொழுதும் கூட சப்ளிமெண்ட்டாக ஒரு டயபெட்டிக்னா ஒரு சுகருக்கு மாத்திரை எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சில விட்டமின்ஸ் மினரல்ஸை கொடுக்குற மாதிரி டேப்லெட்ஸை கொடுக்குற மாதிரி கூடுதலாக நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, மலர் மருந்துகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது டக்கு டக்குன்னு கிளியர் ஆகிறாங்கம்மா. உடனடி தீர்வு, மிராக்கிளாக இருக்குது ரிசல்ட்டு. கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த சப்ஜெக்ட் அப்படி ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குது. இன்றைக்கி எத்தனையோ போய் இந்த கலையை கற்றுக்கிட்டவங்களே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற வாஸ்து நிபுணர்களே நல்லா இருக்காங்க. பொருளாதாரத்துலேயும் சரி, பெயர் புகழ் எல்லாமே கிடைக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பயிற்சி வகுப்புகளும் கூடிய விரைவில் வந்து நம்ம சேனலில் அறிவிக்கலாம்.
சிறப்பு மேம். கண்டிப்பா.
நம்ம ஆமாங்கம்மா, சென்னையில் தான்.
சென்னையிலேயே நடத்துற மாதிரியா மேம்? ரொம்ப அருமையான தகவலா வாஸ்து பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா. நற்பவிம்மா.